الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب إلى آخر الآية. وقال رسول الله صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே உள்ளவனாகிய அல்லாஹிற்கு உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிபெறலாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, சங்கையான பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு ஏராளமான அருள் பாக்கியங்களை அல்லாஹ் வழங்கினான், வழங்குகிறான், வழங்க இருக்கிறான். அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு கொடுக்கக்கூடிய மிக உன்னதமான அருள் பாக்கியங்கள்ல ஒன்று என்னன்னா, வாழ்வில் ஏற்படக்கூடிய அபிவிருத்தி. இந்த வாழ்வில் ஏற்படக்கூடிய விஸ்தீரணம், பரக்கத் என்ற வார்த்தை இருக்கின்றது, ரிசுக் என்று சொல்வார்கள். ஏதோ ரிசுக் என்று சொன்னால் உணவு என்ற அர்த்தம் மட்டுமல்ல, ரிசுக் என்று சொன்னால் வாழ்வில் ஒவ்வொரு காரியங்களிலும் அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய அபிவிருத்தி.
இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக பணம் மூலியமாக வைக்க கிடையாது. நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் பதவியின் மூலமாக இதை வைப்பது கிடையாது. பரிசுத்த குர்ஆனுடைய சில வசனங்களை நீங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது, உங்கள் வாழ்வில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில முக்கியமான காரியங்கள் மனிதன் மேற்கொள்வது கட்டாயமாக இருக்கின்றது. அபிவிருத்தி என்ற வார்த்தையை சுருக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வின் சந்தோஷம், ஒரு மனிதனுடைய வாழ்வின் ஆரோக்கியம், குடும்ப வாழ்வியலுடைய சந்தோஷம், ஒரு மனிதனுடைய வியாபாரத்தின் மூலமாக அந்த வருவாய் குறைவாக இருந்தாலும் ஒரு நிரப்பமான வாழ்க்கை, இதுவெல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்வினுடைய அபிவிருத்தி என்று சொல்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த குர்ஆனிலே சொல்வான், உங்கள் வாழ்வில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் மனிதன் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய முதலாவது காரியம் அல்லாஹுடைய பயத்தை மேற்கொள்ள வேண்டும். வமன் யத்தகில்லாஹ், அல்லாஹுவை பயந்து வாழ்வானேயானால், அல்லாஹுடைய பயம் என்பது வெறுமனை மாத்திரம் பள்ளிவாசலில் மாத்திரம் அல்ல, அதே பயம் வியாபாரத்தில் இருக்க வேண்டும். செய்கின்ற ஒரு தொழில் அது நியாயமாக தர்மமாக இருக்கின்றதா, நமக்கு வரக்கூடிய ஒரு வருவாய், நாம் செலவு செய்யக்கூடிய விதம் இரண்டும் அல்லாஹ் அனுமதிக்கப்பட்ட பாதையில் இருக்கின்றதா, குடும்பத்திலே ஏற்படுகக்கூடிய செலவீனங்கள், அதை தாண்டி குடும்பவியல் வாழ்க்கை, நமக்கு கீழே இருக்கக்கூடிய உறவுகள் அல்லாஹுவை பயந்து வாழ்கிறார்களா? அல்லாஹுடைய பயம் என்பது எவ்வளவு உன்னதமான ஒரு விஷயம் என்று சொன்னால், எந்த பாவத்தை ஒரு அடியான் விடுவதாக இருந்தாலும் வேறு எந்த நபர்களுடைய சூழ்நிலைகளுடைய பயத்தினால் விடக்கூடாது. உண்மையிலேயே ஒரு அடியான் பாவத்தை விடுவதாக இருந்தால், ஒரு பாவத்தை விட்டும் தன்னை தவிர்த்துக் கொள்வதாக இருந்தால் அல்லாஹுடைய பயத்தினால் செய்ய வேண்டும். இந்த பாவம் செய்யறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது, எல்லா திறமையும் இருக்குது. நினைச்சா இந்த படத்தை பார்க்க முடியும், இந்த இடத்துக்கு போக முடியும், இந்த தவறான செயலை செய்ய முடியும், தவறான வழிகாட்டுதல் பண்ண முடியும், இத்தனை பாவங்கள்ல தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் என்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுது கூட அல்லாஹ் பார்க்கிறான் என்ற பயத்தினால் எவர் இந்த பாவங்களை தவிர்த்துக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இரண்டு விதமான பலன்களை கொடுக்கிறான். ரெண்டு பலன் குர்ஆன் சொல்லுது. குர்ஆன் சொல்ற வாக்கியம் இன்னைக்கும் பொய்யாகாது. யஜஅல் லஹு மஹ்ரஜா, அல்லாஹ் முதலாவதாக சொன்னான், அவர்களுக்கு வாழ்வில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள், எல்லா விதமான கஷ்டங்களை விட்டும் எப்படி தப்பித்துக் கொள்வது என்பதற்கான வழி அல்லாஹ் காண்பிக்கிறான். சோதனைகள் வரும், சிரமங்கள் இருக்கும், ஆனா அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய வாழ்க்கை இருக்குமேனால் அதை விட்டும் அல்லாஹுவே அவரை காப்பாற்றி வருகிறார்.
அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டாவது சொல்லுவான், வயஜஅல் லஹு மக்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தஸிப். அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தால் எல்லா காரியத்திலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வோடு அல்லாஹ் தடுத்த விஷயங்களை விட்டு உங்களை காப்பாற்றிக் கொண்டால் வயர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தஸிப், அந்த அடியான் எண்ணி பார்க்காத விதத்தில், நினைத்து பார்க்காத விதத்தில் அவனுக்கு நான் ரிஸ்கை கொடுக்கிறேன், வாழ்வினுடைய அபிவிருத்தியை கொடுக்கிறேன். இந்த வழியில தான் சந்தோஷம் வரும்னு நினைச்சிருப்பாரு, இதன் மூலமா ஆரோக்கியம் கிடைக்கும்னு நினைப்பாரு, இந்த வழியினால அபிவிருத்தி உண்டாகும் நினைப்பாரு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் நினைத்து பார்க்காத விதத்தில் குடும்பத்திலும் வாழ்விலும் ஆரோக்கியத்திலும் சந்தோஷத்திலும் அல்லாஹ் அவருக்கு அபிவிருத்தி செய்து கொண்டிருப்பான் அல்லாஹுடைய பயத்தின் காரணத்தினால். வெறுமனே அல்லாஹுடைய பயம். ஏன்னா இன்னைக்குள்ள காலத்துல யாராக இருந்தாலும் சரி, பாவமான வாழ்வை விட்டு, அல்லாஹ் தடுத்த ஒரு வாழ்க்கையை விட்டு, ஹராமை விட்டு, குழப்பமான விஷயங்களை விட்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரே ஒரு வழி அல்லாஹுடைய பயம். ஏன்னா நீங்க வேற எந்த கட்டுப்பாடை கொண்டு வந்தாலுமே கூட அந்த கட்டுப்பாட்டின் மூலமாக அவர்களின் வாழ்வை பரிசுத்தப்படுத்தி விட முடியாது. இப்ப அல்லாஹுடைய பயம் முக்கியம். இப்ப அல்லாஹுடைய பயம் இருந்துச்சுன்னா தனிமையில இருந்தால் அல்லாஹ் பயப்படுவாரு. வியாபாரம் பண்றாரு, ஹராம்ல பண்ணா ட்ரேடிங் அதிகமாகுது, காசு அதிகமா கிடைக்கும், அங்க அவரை காப்பாற்றுவது அல்லாஹுடைய பயம். இப்படிப்பட்ட ஒரு பாவமான செயலை செய்யலான்னு ஒரு அந்நிய பெண், ஒரு அந்நிய ஆணோடு தொடர்பு, ஒரு ஹராமான செய்ய செய்யக்கூடிய எல்லா விதமான ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. அவங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அல்லாஹுடைய பயம். இப்ப அல்லாஹுடைய பயம் மாத்திரம் இருக்குமையானால் அல்லாஹுடைய மாபெரும் வாக்குறுதி என்னவென்று சொன்னால், உங்கள் வாழ்வில் நினைத்து பார்க்காத விதத்தில் உங்கள் வாழ்விற்கான அபிவிருத்தி ஏற்படும். இது முதலாவது விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்வான், உங்கள் வாழ்வினுடைய அபிவிருத்தி ஏற்படுவதற்கான அடிப்படை இரண்டாவது விஷயம், ரெண்டு செயல் ஒன்றா இருக்கணும். ஒண்ணு, நீங்க ஐவேல ஃபர்லான தொழுகைய சரியா தொழுவணும். ஒண்ணு, வஸ்தபிர் அலைஹா, உங்கள்கிட்ட தொழுகை சரியா இருக்கணும். அல்லாஹ் ரெண்டாவது சொல்லுவான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நீங்கள் உங்கள் குடும்பத்தார்களை தொழுகையின் பக்கமாக ஏவுங்கள், அவர்களை தொழுகையில் நியமமாக தொழ வையுங்கள். நாம தொழுதா பத்தாது, நான் தொழுகையா இருக்க தொழுகையாளியா இருக்கிறேங்க, வாழ்வில் அபிவிருத்தி ஏற்படலையேங்க. உங்கள் வாழ்வில் ரிஸ்க் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் அவர்களை தொழுகையின் பக்கமாக நிலைநிறுத்துங்கள். அவங்க தொழுகையில சரியாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னா உங்கள் வாழ்வில் அல்லாஹுடைய அபிவிருத்தி ஏற்படும். உதாரணமா ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு வீட்டுல ஒரு ஆண் சம்பாதிக்கிறார், சம்பாதிக்கிற வருமானம் அவருக்கு பற்றாக்குறை ஏற்படுத்துகிறது, பத்தல. அதனால என்ன செய்யறாருன்னா, ஒரு பொம்பளையும் அவர் வீட்டுடைய பெண்களையும் சம்பாதிக்க வைக்கிறார், கடைகளில் அமர வைக்கிறார், வியாபாரம் நடத்த வைக்கிறார், பெண்களையும் வேலையில் ஈடுபடுத்துறாங்க. எதுக்காகன்னா ஒருத்தருடைய வருமானம் பத்தல. இங்க கேள்வி என்னன்னா, ஒரு நபருடைய வருமானம் இரண்டாக மாறினால் மூன்றாக மாறினால் வாழ்வில் அபிவிருத்தி ஏற்படுமா? கட்டாயமாக கிடையாது. உங்கள் வாழ்வில் பெண்களுக்கு நீங்கள் வியாபாரத்தை கற்றுக் கொடுப்பதற்கு முன்பாக அவர்களை தொழுகையின் பக்கமாக நிலைநிறுத்துங்கள். உங்கள் பிள்ளைகளை தொழுகையின் பக்கமாக நிலைநிறுத்துங்கள். ஐவேளை ஃபர்லான தொழுகை சரியாகி விட்டாலே உங்கள் வாழ்வில் அபிவிருத்தி ஏற்படும். ரிஸ்க், இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம். ரிஸ்க் என்ற அரபி வார்த்தை வெறுமனே உணவு மாத்திரமல்ல, சந்தோஷம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, குடும்பத்துடைய சந்தோஷம், நிம்மதியான வாழ்வு, ஆபத்தில்லாத வாழ்வு எல்லாம் அடங்கிய வார்த்தை. எங்க ஒருத்தர் மாசம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறார், ஆனா அவருக்கு செலவாகிற தொகை ஆறரை லட்சம், ஏழு லட்சம் செலவாகுது. அப்ப அதிகமாக சம்பாதிப்பது பரக்கத்தல்ல, அபிவிருத்தி அல்ல, ரிஸ்க் அல்ல. சம்பாத்தியம் குறைவாக இருந்தாலும் அதை பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை அல்லாஹ் உருவாக்கி தருவான். அதுதான் விஸ்தீரணம். சிலர் வாழ்க்கையில பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஆரோக்கியம் இல்லாததால் மாதம் மாதம் அதற்கென்றே பெரிய செலவு. ஆரோக்கியம் இல்லாமல் போனதற்கான காரணம் என்ன? உங்கள் வாழ்வில் அல்லாஹ்வுடைய ரிஸ்கின் பாக்கியம் இல்லை. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ரிஸ்க் இருக்குமையனால் உங்கள் வாழ்வில் அல்லாஹ் தேவையில்லாத செலவுகளை விட்டும் பாதுகாக்கின்றான். அந்த அபிவிருத்தி ஏற்படணும்னா நீ தொழுகையில கவனம் செலுத்தணுமே தவிர ஒரு வியாபாரத்தை ரெண்டா மாத்துறதுனால மட்டும் மாறிடாது. ஹலாலா செஞ்சு பார்க்கிறாரு வியாபாரத்தை, ஹலாலா செய்யும் போது வருமானம் கம்மியா இருக்குது. ஆனா அந்த குறைவான வருமானத்தில் அல்லாஹுடைய உதவி இருக்கின்றது, பரக்கத்து இருக்கின்றது. கையில முன்னூறு ரூபா தான், ஹலாலான முன்னூறு ரூபா இருந்தா அவனுக்கு வருமானம் அபிவிருத்தி ஆகும். அல்லாஹ் அந்த கா அந்த காசு பணத்தை பாதுகாப்பா வைப்பான். இல்ல அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் இருந்தா இருந்தாலும் அது ஹராமாக இருக்குமையினால் நிச்சயமாக அந்த பணம் அது வீட்டில் தங்கி இருக்காது, முசீபத்தை தான் கொண்டு வரும். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ரெண்டு விஷயத்தை செய், உன் வாழ்வில் அபிவிருத்தி உண்டாகும். ஒண்ணு, நீ சரியா தொழு, ஐவேல ஃபர்லான் தொழுகை, உன் குடும்பத்தாரின் பிள்ளைகளை மனைவியை தொழுகையாளியாக மாற்றுவோம். அமூராக லக பிஸ்ஸலா. இரண்டாவது மிக முக்கியமான காரியம், வாழ்வில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கான மற்றொரு முக்கியமான காரியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லுவான். அதை சொல்றதுக்கு முன்னால ஒரு சம்பவத்தை சொல்லணும். இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய தஃப்சீர் கிதாபுல இந்த சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் மிகப்பெரிய மா மாமேதை, ஞானிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஞானி, குர்ஆனுடைய மிகப்பெரிய அறிவாற்றல் பெற்றவர்கள். அவங்கள்ட்ட ஒரு நபர் வந்து சொன்னாரு, இமாம் அவர்களே, என்னுடைய நிலங்கள் எல்லாம் காய்ந்து விட்டது, எங்கள் வட்டாரத்துடைய நிலங்கள் எல்லாம் வறண்டு போயிடுச்சு, மழை இல்லை, நாங்க என்ன செய்யறது? இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பை தேடுங்க. போயிட்டாரு. இன்னொரு மஜ்லிஸ்ல இன்னொருத்தர் வந்தாரு, வந்து சொன்னாரு, இமாம் அவர்களே, சரி, ரொம்ப கடுமையான ஏழ்மை நிலை, எவ்வளவு சம்பாரிச்சாலும் பத்தல, ரொம்ப ஏழ்மையில இருக்கோம், நாங்க என்ன செய்யறது? இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொன்னார்கள், நீங்கள் அன்றாடம் காலையிலும் மாலையிலும் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பை தேடுங்க. அவர் போயிட்டாரு. மூன்றாவது இன்னொருத்தர் வந்தாரு, அவர் சொன்னாரு, இமாம் அவர்களே, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நான் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு நான் என்ன செய்வது? இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொன்னார்கள், காலையிலும் மாலையிலும் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பை தேடுங்க. அவரும் போயிட்டார். நாலாவதா ஒருத்தர் வந்தாரு. இமாம் அவர்களே, எங்களுடைய நிலத்தில் விளைச்சல் வரக்கூடிய வருவாய், தாவரங்கள் அந்த விளைச்சல் நிலங்கள் மூலமாக வரக்கூடிய வருவாய் குறைவாக இருக்கின்றது, அதற்கு நான் என்ன செய்வது? இமாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க. நாங்க இப்ப இந்த அவரும் போயிட்டாரு. இப்ப இந்த எல்லா காட்சிகளையும் பார்த்து கொண்டிருந்த இமாம்களுடைய மாணவர்கள் கேட்டாங்க, இமாம் அவர்களே, வந்த நாலு பிரச்சனையும் வேற, நாலு பிரச்சனையும் வேற வேற, ஆனா நீங்க சொன்ன சொல்யூஷன் ஒன்னே ஒண்ணுதான், அல்லாட்ட தினந்தோறும் பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு மட்டும் சொன்னீங்க, இதற்கான விளக்கத்தை தாருங்கள் என்று சொன்ன பொழுது இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா குர்ஆனை கரைத்து குடித்த மாமேதை சொன்னார்கள், இதை நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. சூரத்து நூஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள். யா அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பாயாக, சூழ்நிலையினால் சந்தர்ப்பத்தினால் ஒரு உணர்வினால் பாவங்களை செய்துவிட்டேன் ரப்பே, ரப் பாவங்களை மன்னிப்பாயாக. நிகழ்கால பாவங்கள், கடந்த கால பாவங்கள், நான் யாருக்கெல்லாம் பாவத்திற்கு உதவி செய்திருக்கிறேனோ எல்லா பாவத்தையும் மன்னிப்பாயாக. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ். இதை செய்யுங்கன்னு சொன்னாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம். சொல்லிட்டு சொன்னாங்க, யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, அப்படி செய்தால் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இதோ கேளுங்கள், யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, அல்லாஹ் தொடர்படியான வானத்தினுடைய மழை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன். அடுத்து சொன்னார்கள், நீங்கள் வழக்கமாக பாவ மன்னிப்பை தேடக்கூடிய குணம் இருக்குமேயானால் அல்லாஹ் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை பன்மடங்காக ஆக்கி கொடுக்கிறான். ஓ பனீன், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, சந்ததிகள் இல்லையா, சந்ததிகளையும் பாக்கியங்களையும் அல்லாஹ் நசீபாக்கி தருகிறான். இந்த அமல் பேணுதலாக இருக்குமேயானால்.
வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. அடுத்து சொன்னார்கள், உங்கள் தோட்டங்கள் உங்கள் ஆறுகள் எல்லாம் பச்சை பசையாக பிரகாசமாக அபிவிருத்தியாக அதிகமான விளைச்சல் தரக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஏனென்று தெரியுமா? அழகான மந்திரம் இஸ்திக்ஃபார் என்பது அல்லாஹ்விடம் தேடக்கூடிய பாவ மன்னிப்பு மாத்திரம் அல்ல, நம்ம வாழ்வின் எல்லா ரிஸ்கையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் பொருளாதார பாக்கியத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கொண்டுவரக்கூடிய மகா மந்திரம் இஸ்திக்ஃபார். ஒவ்வொரு நாளும் செய்யணும். காலையிலும் மாலையிலும் குறைந்தபட்சம் நூறு முறையாவது செய்யணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருகிறது, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்யறாங்க, ஒரு நாளைக்கு எழுபது முறை, இன்னொரு ஹதீஸ்ல ஒரு நாளைக்கு நூறு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவ மன்னிப்பை தேடி இருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, நம் வாழ்வின் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேளுங்கள். காரணம் என்னன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய நமக்கு வரக்கூடிய எத்தனையோ அருள் பாக்கியங்கள் தடைபட்டு போகுவதற்கு ஒரே காரணம் நம்முடைய பாவத்தின் பீடைகள் தான். வாழ்வில் ஆரோக்கியம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், பரக்கத் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், ஆபத்தான வாழ்வு இல்லாமல் அமைவதற்கான காரணம் கடந்த காலத்தில் நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் தான். பாவத்துக்கு எப்ப அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடுகிறோமோ நமக்கு வந்து சேர வேண்டிய எல்லா பாக்கியங்களும் வந்து சேரும். குர்ஆன்ல இன்னொரு முக்கியமான ஒரு மந்திரத்தை அல்லாஹ் சொல்வான், உங்கள் வாழ்வில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுவை முழுமையாக நம்புங்கள். நீங்க வியாபாரம் பண்றோம், பிசினஸ் பண்றோம், ஆனா என்ன நம்பிக்கை இல்லைன்னா இதன் மூலமா நிச்சயமா அல்லாஹ் என் வாழ்வில் அபிவிருத்தி ஏற்படுத்துவான் என்ற உறுதியான நம்பிக்கை இல்லாம போயிருச்சு. இல்லைங்க, பெரிய வருவாயெல்லாம் இல்லைங்க, சொன்ன மாதிரி ஒண்ணும் இல்லை, நினைச்ச மாதிரி ஒண்ணும் இல்லை, எப்பவுமே ஒரு நெகட்டிவான மைண்ட். எந்த பாக்கியமா இருந்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் நம்பிக்கை வேணும். சரியான ஒரு ஒரு தம்பதிகள் குழந்தை பாக்கியம் இல்லையா, கண்டிப்பாக கிடைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கை வேணும். ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ துணை அமையல, சரியான துணை ஒரு பார்ட்னர் நமக்கு நல்ல முறையில் அமைவார்கள் என்ற நம்பிக்கை வேணும். யார் மேல? அல்லாஹின் மேல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், உறுதியாக ஒரு விஷயத்தை முடிவு செய்து விட்டால் வியாபாரமோ குடும்பமோ எதுவாக இருந்தாலும் அல்லாஹுவை நம்புங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லி காண்பித்தார்கள், நீங்கள் ஒருவேளை பறவைகள் நம்புவதை போல லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி லருஸிக்தும் கமா யுர்ஸகுத் தைர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்வின் மீது வலுவான முறையிலே உறுதியான முறையிலே தவக்குல் நம்பிக்கை வைத்தால் லருஸிக்தும் நீங்கள் அபிவிருத்தி செய்யப்படுவீர்கள். எப்படின்னா கமா யுர்ஸகுத் தயிர், ஒவ்வொரு நாளும் பறவைகள் எப்படி அல்லாஹ் அதற்கு உணவளிக்கிறானோ யாருக்குங்க தெரியும்? காலையில எழுந்துச்சு ஒரு பறவை பறந்து போகுது, அதற்கான வாழ்வாதாரம் எங்கன்னு தெரியாது. ஆனாலும் அல்லாஹ்வை நம்பி போகின்றது. மாலையில் வீடு திரும்புகின்ற பொழுது வயிறு நிரம்ப திரும்புகின்றது. ஒவ்வொரு நாளும் ஜீவராசிகள், பிராணிகள், தாவரங்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் வாழ வைக்கிறான். இந்த நம்பிக்கை இறைவனின் மீது உறுதியான நம்பிக்கை. உறுதியான நம்பிக்கை இருக்குமையானால் லருசிக்தும் கமா யுர்ஸகுத் தைர், நீங்கள் உங்கள் வாழ்வில் அபிவிருத்தி செய்யப்படுவீர்கள். அதனால வாழ்க்கையில் அல்லாஹ் மேல் நம்பிக்கை வேணும். நம்ம மேல, நமக்கு போன் மேல இருக்கிற நம்பிக்கை, வியாபாரத்துல இருக்கிற நம்பிக்கை, குடும்பத்துல மனைவி பிள்ளைகள் மேல இருக்கிற நம்பிக்கை, இந்த அளவு நம்பிக்கை கூட படைத்த ரப்புல் ஆலமீன் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் வாழ்வில் அபிவிருத்தியை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. அருமையான பெருமக்களே, எனவே இது போன்ற முழுக்க முழுக்க குர்ஆன் சார்ந்த வசனங்கள், இந்த வசனங்களை நெஞ்சில் நிறுத்த வேண்டும், ஒவ்வொன்றாக பின்பற்ற வேண்டும், வாழ்வில் அபிவிருத்தி உண்டாக்கி கொள்ள வேண்டும். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல அபிவிருத்தி என்பது பணம் மாத்திரமல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்வின் ஆரோக்கியம், ஒரு மனிதனுடைய வாழ்வின் சந்தோஷம், ஒரு மனிதனுடைய வாழ்வில் அல்லாஹ் தரக்கூடிய நிம்மதியான வாழ்வு. நிம்மதி என்பது பணத்தில் கிடைப்பதல்ல, பதவியில் கிடைப்பதல்ல. நிம்மதி என்பது அல்லாஹ் இந்த வசனங்கள் மூலமாக தரக்கூடிய ஒன்று. அருமையான பெருமக்களே, எனவே இந்த வசனங்களை எல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும். இந்த ஆயத்துகள், இந்த விஷயங்களை எல்லாம் பின்பற்றி நம்முடைய வாழ்வை நாம் அபிவிருத்தி உண்டாக்கி கொள்ள வேண்டும். அபிவிருத்தியான வாழ்வு, நிம்மதியான வாழ்வு, சந்தோஷமான வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹின் புறத்திலிருந்து பரிபூர்ணமான ரிஸ்க் விஸ்தீரணம் கொடுக்கப்பட்டு ஒரு நிம்மதியான அபிவிருத்தியான வாழ்வை வாழ்ந்து நல்ல முறையிலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுவை சொல்லி வண்ணமாக அல்லாஹ் நமக்கு மரணத்தை நசீபாக்கி தருவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அல்லாஹுடைய பயம் நிறைந்த வாழ்க்கையோடு, தொழுகையை பரிபூர்ணமாக பின்பற்றி வாழக்கூடிய வாழ்க்கையோடு, ஒவ்வொரு நாளும் செய்கின்ற பாவங்களுக்கு பரிபூர்ணமான பாவ மன்னிப்பை செய்யக்கூடிய மக்களாக நாம் மௌத்தாகுவதற்குள்ளாக எல்லா விதமான பாவங்களுக்கும் மன்னிப்பை பெற்று மறுமையில் அல்லாஹுவை பரிபூர்ணமான பொருத்தம் பெற்ற அடியார்களாக சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.